Hi friends, வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நைட்டிஸோடைய அன்பாக்சிங் ப்ளஸ் அந்த பிஸ்னஸ் நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், உங்களுக்கு அதில் என்னெல்லாம் டிப்ஸ் கிடைக்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை வந்து நீங்கள் பையராக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக என்ன மாதிரி டைப்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் என்கிட்ட இருக்குது, எப்படி நான் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், இல்லை இந்த மாதிரி இல்லை நீங்கள் வீட்டில் இருந்து நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நிறைய டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். ஸோ நீங்கள் சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு சின்ன தாட்டில் தான் நான் இந்த மாதிரி எக்ஸ்பிளனேட்ரி வீடியோஸ் எல்லாம் போடுறேன். விற்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதில் நிறைய இன்ஃபர்மேஷன், அதாவது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஸோ நான் கட்டியிருக்க இந்த சாரீ பார்த்திங்கன்னா cotton mulmul saree with news print, அதில் நியூஸ் பேப்பர் பிரிண்ட் மாதிரியே போட்டிருக்கோம். With full sleeves blouse wear பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சின்ன டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்னுடைய அமௌண்ட் பார்த்திங்கன்னா இனிஷியலாக எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன்னா ஒரு 5000 to 8000 நான் வந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இதில் எனக்கு அவுட்கம் எப்படி இருக்கும், எப்படி நான் அதை ஃபர்தராக கொண்டு போவேன் அப்படின்றதெல்லாம் வந்து இனி வர வீடியோஸில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட நான் ஷேர் பண்ணி, ப்ரீவியஸ் வீடியோ ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் கூட நான் சாரீஸ் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து பொட்டிக் இல்லைன்னா வந்து வீட்டில் இருந்தே இந்த மாதிரி சாரீஸ் பண்ணணும், இல்லை நைட்டிஸ் ஃபேப்ரிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறேன்னு சொல்லியிருப்பேன். அது இன்றைக்கி வந்து அந்த ட்ரீம் வந்து ட்ரூ ஆயிடுச்சு. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் தான் முதல் காரணம். ஸோ உங்களுக்கு இதில் இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும் கூட. ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு விஷயம் வந்து நம்ம செய்யறோம் அப்படின்னா அது முழு மனசோடு நம்ம இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்றது முதல் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்து அதுக்கு எவ்வளோ பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணல அப்படின்றத கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் 100% உங்களுடைய உழைப்பை போட்டால் அதுக்கான அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற டிப்ஸில் ஒரு பாயிண்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கான சப்போர்ட்டிவ் எய்ட்ஸ், அதாவது உங்கள் பிஸ்னஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கோ இல்லை நீங்கள் செய்கிற வேலைக்கு என்ன சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு யோசித்து அதை முதல்ல நீங்களே வந்து ட்ரை பண்ணி செய்ய ஆரம்பிக்கணும். யாரையுமே நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த வேலைலாம் உங்களால் செய்ய முடியுமோ செஞ்சு, அது சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட பரவாயில்ல, அதை வந்து நம்மளே வந்து ஸ்டெப் எடுத்து செஞ்சால் மட்டும்தான் அதுக்கான சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு இந்த நைட்டிஸ் கலெக்ஷன்ஸோடைய பிஸ்னஸ் டிப்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த அன்பாக்சிங் காட்டுறதுக்கு முன்னாடி நான் வந்து எப்படி இதை இந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரேன் அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை பக்தி நமக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே வேணும். அது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் நமக்கு எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது DEEPA'S WOW KITCHENட்டு நான் நிறைய குக்கிங் வீடியோஸ் போடுறதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் பார்த்திங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான பூஜை வீடியோஸ் உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து தானாக வந்து நான் சேல் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது அந்த வழியிலே போக ஆரம்பித்தேன். இப்போது அது வந்து பெரிய சக்ஸஸ் எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்பிக்கை தான், அந்த கடவுளுடைய நம்பிக்கை நமக்கு இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய வழி வந்து கிளியராக இருக்கும். அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கலாம். இப்போது இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 48 டேஸ் வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த முருகர் படம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு வீடியோ ஷார்ட்டில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த முருகர் படம் கூட நெய் தீபம் ஏற்றுறதுக்காக எனக்காக ரொம்ப விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு இந்த மயில் விளக்கு ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி இந்த விளக்கு எக்ஸ்க்ளூசிவான அழகாக டிசைன் பண்ணப்பட்ட இந்த விளக்கு வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ 48 டேஸ் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஏர்லி மார்னிங் பண்ணுறது நல்லது. இல்லை நான் ஆஃபீஸ் கோயராக இருக்கேன், இல்லை வந்து எனக்கு டைம் ஈவினிங்கில் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஈவினிங் டைமில் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் கூட நீங்கள் பூஜை செஞ்சுக்கலாம். நிறைய பலன் தரும். முருகரை வழிபடும் போது நிறைய பிரச்சனைகள் தருவார். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து எனக்கு நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு. ஒவ்வொரு கிருத்திகைக்கு சாமி கும்பிடும்போது கூட பார்த்திங்கன்னா வீட்டில் நிறைய பிரச்சனை நடக்கும். எல்லா பிரச்சனைகளும் க்ராஸ் பண்ணி வந்தாச்சு. ஸோ இப்போ அவர் வந்து எனக்கு வழி கொடுத்துருக்காரு. நிறைய வீடியோஸில் நிறைய பேர் வந்து முருகரை பற்றி ஆஹா ஆஹான்ட்டு சொல்கிறாங்க. பட் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ஆசையோட ரொம்ப ரொம்ப வந்து அது நம்பிக்கையோடு நான் வணங்கி இந்த மாதிரி முருகருடைய அந்த எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து இனி வர வீடியோஸில் உங்களுக்கு முருகருடைய அந்த 48 டேஸ் பூஜையில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி வாராகி அம்மனும் வந்து மிக மிக அற்புதமான பலன்கள் வந்து கொடுக்கக்கூடியவங்க. அந்த பூஜையும் வந்து நீங்கள் நிறைய என்னோடய சேனலில் பார்க்கலாம். ஸோ அதோடைய எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மகா பெரியவா, மகா பெரியவாலாம் சொல்லவே வேண்டாம். இதுக்கு மேலே வந்து நம்ம ஃபைனலாக வந்து இவங்கக்கிட்டலாம் முடியல அப்படின்னும் போது ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கிட்ட போய் நம்ம கையை ஏந்தி நின்றுட்டோன்னா அவர் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவார். ஸோ சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நான் அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து new latest collections, pure cotton, அதாவது இதில் மிக்சட் கிடையாது. ஸோ ஒரு ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்து கஸ்டமர் எண்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதோடைய குவாலிட்டி ரொம்ப முக்கியம். அந்த குவாலிட்டி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அவங்க வாங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை வந்து கூட இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சஜஷனில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து என்னுடைய சேனல் த்ரூ my channel நான் வந்து கஸ்டமர் எண்டுக்கு சேல் பண்ணியிருக்கேன். பாஸ்ட் ஒன் மந்தில் நியர்லி நான் வந்து ஒரு 90லேருந்து 100 விளக்கு கிட்ட, அதாவது முருகருடைய ஆறுமுகம் விளக்கு நான் விற்றுருக்கேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸு நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமர்ஸ் நம்மளை தேடி வருவாங்க. அந்த நம்பிக்கையில் தான் இந்த சேனலில் அதர் ப்ராடக்ட், அதாவது ஃபேப்ரிக் ப்ராடக்ட்ஸ் நான் இன்ட்ரோ பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னொரு சேனல்லையும் கூடிய சீக்கிரத்தில் வரும். அண்ட் மேலே தெரிகிற இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பேஜில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், கம்ப்ளீட் டிசைன்ஸ். ஏன்னா இந்த சேனலில் வந்து உங்களுக்கு எனி டைம் என்னால் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து போட முடியாது. ஏன்னா நம்மளோட சேனலில் இன்னும் இன்ஃபர்மேட்டிவாக நிறைய வந்து விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு விருப்பப்படுறேன். அதனால் இதில் வந்து எல்லா கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு தடவையும் நான் காட்ட விரும்பலை. நீங்கள் வந்து சேனல் பேஜும் இன்ஸ்டாகிராம் பேஜும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை செக் பண்ணிவிட்டு அதுலேயும் ஃபாலோ பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Bye bye.